Peranbu serial September twenty one இன்றைக்கான எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. ராஜிமா அவங்க கம்பெனியில் ஒர்க் பண்ணுற சூப்பர்வைசரோட குழந்தைக்கு பேர் வைக்கணும் அப்படின்னு அந்த சூப்பர்வைசர் சொல்ல, சரின்னு ராஜிமாவும் அந்த குழந்தைய கையில் வாங்கி உனக்கு அன்பும் பாசமும் நிறைஞ்ச ஒரு பேராக வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை காதில் மூணு வாட்டி வானதிங்கிற பேரை சொல்கிறாங்க. எல்லாரும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. வானதிங்கிற பேர் ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப அம்சமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ராஜிமா அதுக்கப்புறம் கழுத்தில் இருக்கிற செயினை கழட்டி குழந்தைக்கு போட போகிறாங்க. உடனே சண்மதியை திரும்பி பார்க்கவும், சண்மதி நீ வந்து இந்த குழந்தைக்கு போடு அப்படின்னு சொல்ல சண்மதி வந்து அந்த செயினை வாங்கி குழந்தைக்கு போட்டு விடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சந்தோஷமா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்போ சண்மதி ராஜிமாவை கூப்பிட்டு, ராஜிமா நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த கேட்கணும்னு நினைக்கிறேன், கேட்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன சண்மதிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை ராஜிமா, வானதி இறந்து போயிட்டாங்க. ஆனாலும் நீங்கள் எல்லாருமே இன்னுமே அவங்களையே நினச்சிட்டு இருக்கீங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் அவங்கள நீங்கள் விட்டு கொடுக்காமையே பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்க உங்கள் மனசுல எல்லாம் எந்த அளவுக்கு வாழ்ந்திருக்காங்கங்கிறது உங்கள் அன்பை பார்த்தாலே தெரியுது. கண்டிப்பாக இந்த ஃபேமிலி அவங்களுக்கு கிடைச்ச கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சண்மதி அங்கேருந்து போக, அம்மா சண்மதி அந்த மாதிரியெல்லாம் பேசுகிறா, என்னால் நம்பவே முடியல அப்படின்னு கார்த்திக் சொல்லிட்டு இருக்க, கார்த்திக் சண்மதி மாற அவளுக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும்ல, சீக்கிரமாகவே நம்ம எல்லாரையும் அவள் புரிஞ்சுப்பா அப்படின்னு ராஜிமா சொல்லிட்டு அவங்களும் அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ராஜாவை பார்க்கறதுக்காக ஒருத்தர் வந்திருக்காரு. அப்போது ஸ்வேதா போய் ராஜாவை கூட்டிகிட்டு வராங்க. சார் நான் உங்களை பற்றி கேள்விப்பட்டேன், இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு கேஸில் நீங்கள் தான் நல்லபடியாக வாதாடி அவங்களுக்கு கேஸை ஜெயிச்சு கொடுத்தீங்களாம், உங்களை என் ஃப்ரெண்டு தான் ரெஃபர் பண்ணாரு அப்படின்னு சொல்ல தேங்க்யூங்கிறாங்க ராஜா. சார் மேலே பக்கத்தில் இருக்கிற என்னோட ஹோட்டலில் கெட்டு போன சிக்கன் சாப்பிட்டு ரெண்டு பேர் இறந்துட்டாங்களாம். இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த மேனேஜர் தான். எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நீங்கள் தான் எப்படியாவது இந்த பிரச்சனையிலேருந்து என்னை காப்பாற்றணும், என் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு அவர் சொல்ல, சரிங்க சார் நீங்கள் சொல்கிறதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லைங்கிறது தெரியுது. நாளைக்கு எல்லா டீட்டெயில்ஸும் எடுத்துகிட்டு காலையில் வாங்க, அதுக்கப்புறம் நம்ம எதாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு ராஜா சொல்ல, இது எல்லாத்தையும் சண்மதி ஒரு பக்கம் நின்று கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸ்வேதா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சார் உங்களுக்கு எவ்வளோ ஃபீஸ் வேணாலும் நான் தரேன், எத்தனை லட்சம் ஆனாலும் பரவாயில்ல, இந்த கேஸ்லேருந்து என்னை வெளியே எடுத்துருங்க, என் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு அவர் சொல்ல, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் சார், எனக்கு தேவையான டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்ல உடனே அவர் விசிட்டிங் கார்டு எடுத்து கொடுக்குறாரு. உங்களுக்கு எப்போ எந்த டீட்டெயில் வேணாலும் உடனே கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல ராஜாவும் சரின்ட்டு உள்ளே வாங்கிட்டு போகிறாங்க. ஸ்வேதா உள்ளே போயிடுறாங்க. அப்போ சண்மதி வந்து ராஜாவோட எதிரில் நிற்கிறாங்க. ராஜா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமே அப்படின்னு சொல்ல, என்னங்காங்கிறாங்க. ஒன்றும் இல்லை ராஜா, இப்போ வந்துட்டு போறாரே ஒருத்தர், அவர் சொல்றது எல்லாமே பொய். அவருக்கு ஏற்கனவே இன்னும் ரெண்டு பிரான்ச்சில் சீல் வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த கேஸு எங்ககிட்ட தான் வந்துச்சு. நாங்களும் இப்படி தான் முதல்ல உண்மை தெரியாமல் ஒத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் இவரை பற்றின உண்மையெல்லாம் தெரிஞ்சு அப்புறம் வேணான்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் தான் உங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. இவர் சொல்கிற மாதிரியெல்லாம் கிடையாது ராஜா, இவர் தெரிஞ்சே தான் நிறைய தப்பு பண்ணிட்டு இருக்காரு. காசுக்காக மக்களோட உயிரையெல்லாம் எடுத்துட்டு இருக்காரு. இப்படிப்பட்டவருக்கு நீங்க சப்போர்ட் பண்ணாதீங்க ராஜா அப்படின்னு சண்மதி சொல்ல, அக்கா ரொம்ப தேங்க்ஸ்க்கா, கரெக்டான டைம்ல வந்தீங்க. கண்டிப்பா நான் என்னைக்குமே என்னோட தொழிலுக்கு துரோகம் நினைக்க மாட்டேங்க்கா.
நான் உடனே கால் பண்ணி அவருக்கு இந்த கேஸில் சப்போர்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராஜா உள்ளே போகிறாங்க. அப்போ ஸ்வேதா கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஸ்வேதா ரொம்பவே டென்ஷன் ஆகி, முதல்ல என்னடானா வானதி வானதின்னு அவங்க பின்னாடியே சுற்றிட்டு இருந்தீங்க, அவங்க சொன்னதையெல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ என்னடானா இவங்க சொல்கிறத கேட்க போகிறீங்களா? இப்போ தான் ஏதோ ஒரு கேஸ் ஜெயிச்சிருக்கீங்க, இப்போ அடுத்த கேஸ் வந்திருக்கு, அவரும் லட்ச லட்சமாக கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காரு. நீங்களும் மற்றவங்க மாதிரி நாலு காசு சம்பாதிக்க பாருங்க, அப்போ தான் இந்த வீட்டில் உங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கும். அதை விட்டுட்டு அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு கேட்டுட்டு எதையும் பண்ணிட்டு இருக்காதீங்க. அவங்க முக்கியமா இல்லை நான் முக்கியமாங்கிறது தெரிஞ்சு பண்ணுங்க. இந்த கேஸில் நீங்கள் வாதாடி தான் ஆகணும், ஜெயிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஸ்வேதா ரொம்ப கோவமாக போயிடுறாங்க. ஜீவா ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தியை கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ கார்த்திக்கும் வந்துடுறாங்க. ஆர்த்தி டைம் ஆச்சு வா டிஃபன் எடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கரெக்டாக சண்மதி வராங்க. கார்த்திக்கும் வந்துடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் எங்கேயோ வெளியே போயிருப்பாங்க போல இருக்கு ஜீவா அப்படின்னு கார்த்திக் சொல்லிட்டு இருக்க சண்மதி, நீங்க சாப்பிட்டீங்களா ஜீவா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை நீ நாங்கள் வெளியே சாப்பிட்டுக்கிறோம், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு ஜீவா சொல்ல, அஞ்சு நிமிஷத்துல ஒன்றும் ஆயிராது உட்காருங்க நான் போய் டிஃபன் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்மதி போய் டிஃபன் எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க ஜீவாக்கும் கார்த்திக்கும். இன்னைக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட் அண்ணி அப்படின்னு ஜீவா கேட்க சண்மதி இட்லி எடுத்து வைக்கிறாங்க. ஓ எனக்கு பிடிச்ச இட்லியா, சூப்பர் அண்ணி அப்படின்னு சொல்லி என்ஜாய் பண்ணி ஜீவா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உடனே கார்த்திக் வைக்கவும் கார்த்தி ரெண்டு இட்லியோட போதுங்கிறாங்க. அண்ணா இட்லி எல்லாம் போராட்டம் பண்ண போது பாருங்க அப்படின்னு சொல்ல, என்னடா சொல்றேங்கிறாங்க கார்த்திக். இல்லைண்ணா அண்ணி செஞ்ச இட்லி நீங்க ரெண்டு போதுங்கிறீங்களே அதுக்காக தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆமா அண்ணி நீங்க எந்த காலேஜ்ல படிச்சீங்க அப்படின்னு ஜீவா கேட்க, நான் மதுரை தான் எனக்கு பிடிச்ச ஊரு, நான் அங்கதான் படிச்சேன் அப்படின்னு சொல்ல, ஒரு பொண்ணு பேரு சொல்லி அங்க ஜீவா அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சண்மதியும் ஆமா தெரியும், அவ ஒரு அருந்த வாளாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பத்தி பேசிட்டு இருக்காங்க. இப்படி எல்லாருமா சந்தோஷமா பேசி சிரிச்சிட்டு இருக்கிறத பார்த்து ராஜிமா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு கார்த்திக் ஜீவா ரெண்டு பேரும் சரியா நீ நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. வெளியே கார்ல ஏறதுக்கு முன்னாடி ஜீவா ரொம்ப டென்ஷனாக பேசிட்டு இருக்கிறத பார்த்து கார்த்திக் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைண்ணா நம்ம கம்பெனியில் ஒர்க் பண்ணுற ஒருத்தர் ஃபஸ்ட்டு குவாலிட்டி மெட்டீரியல்ஸ்னு சொல்லி எல்லாமே லோ குவாலிட்டி லோக்கல் மெட்டீரியல்ஸை வாங்கி எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. அது எனக்கு இப்போ தான் தெரிய வந்துச்சு. ரெண்டு வாட்டி நானும் வார்ன் பண்ணிட்டேன், திரும்ப திரும்ப அவர் அதே தப்பாக பண்ணுறாருன்னு சொல்லி சூப்பர்வைசர் கால் பண்ணி சொல்கிறாரு. இந்த விஷயத்தை பற்றி நானே ஏற்கனவே உங்ககிட்டயும் அம்மா கிட்டேயும் பேசணும்னு நினச்சேனே அப்படின்னு ஜீவா சொல்லிட்டு இருக்கா. அப்படியா, இதை இப்படியே விடக்கூடாது, வா போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கும் ஜீவாவும் கிளம்பிடுறாங்க. அடுத்ததாக திரும்பவும் அந்த ஹோட்டல்காரர் வந்து வீட்டுக்கு வராங்க. அப்போ ஸ்வேதா பார்த்துட்டு வாங்க வாங்க உங்களுக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல அமுதா ஆர்த்தி ரெண்டு பேரும் ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. யார் இவரு, இவருக்காக எதுக்கு இவ இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு அமுதா சொல்லிட்டு இருக்கா. அம்மா பார்த்தா ஏதோ பெரிய இடத்த ஆள் மாதிரி தெரியுதுமா, வெயிட் பண்ணுங்க ராஜா வந்தா எல்லாமே தெரிஞ்சிட போகுது அப்படின்னு ஆர்த்தி சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக ராஜாவும் வந்துடுறாங்க. வணக்கம் சார் அப்படின்னு சொல்ல வணக்கங்கிறாங்க ராஜாவும். சார் நீங்க கேட்ட கேஸ் டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேப்பர்ஸ் எடுத்து ராஜாவோட கையில கொடுக்க ராஜா வாங்கி பார்த்துட்டு சைலண்டாவே நிற்கிறாங்க. உடனே ஸ்வேதா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, என்னோட ஹஸ்பண்ட் உங்களுக்கு கண்டிப்பா இந்த கேஸை ஜெயிச்சு கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்வேதா கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கிறாங்க ராஜா.
சார் சாரி சார், நான் இந்த கேஸில் வாதாட முடியாது அப்படின்னு ராஜா சொல்ல, ஏன் சார் இப்படி சொல்கிறீங்கிறாங்க அந்த ஹோட்டல்காரர். இல்லை சார், ஏற்கனவே ரெண்டு பிரான்ச்சுக்கு சீல் வச்ச விஷயத்த ஏன் சார் என்கிட்ட சொல்லலை, நீங்கள் அதை முன்னாடியே சொல்லியிருக்கணும்ல அப்படின்னு ராஜா கேட்டுட்ருக்க, சார் என் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படி இப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணுறாங்க. கரெக்டாக அப்போ சண்மதி வந்துடுறாங்க. யாரோ என்னை பற்றி தப்பாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க, யார் தப்பாக சொன்னாங்க, இங்கே இருக்கிற மற்றவங்களுக்கு வேணால் உங்களை பற்றி தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சண்மதி சொல்லிட்டு இருக்காங்க. அதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.